சென்னை ராயபுரம் கிரேஸ் கார்டன் பகுதியை சேர்ந்தவங்க தான் சங்கீதா, வயது 35. இவங்க தனக்கு சொந்தமான 31 பவுன் நகையை பாதுகாப்பு கருதி ராயபுரம் பிரைடன் தெருவில் இருக்கக்கூடிய தன்னுடைய தாயார் வீட்டில் இருக்கக்கூடிய பீரோவில் வச்சிருக்காங்க. கடந்த சில தினங்களுக்கு முன்பு, அதாவது திங்கட்கிழமை அன்று சங்கீதா அந்த பீரோவில் இருக்கக்கூடிய நகையை எடுக்க போயிருக்காங்க. அப்போ பீரோவை திறந்து பார்க்கும்போது அதிலிருந்த நகைகள் வந்து மாயமாக இருக்குது. இதனால் அதிர்ச்சி அடைந்த சங்கீதா வீட்டில் இருக்கக்கூடிய தன்னுடைய தாயார்கிட்டையும் தங்கைக்கிட்டையும் வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் இதை பற்றி தங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோரும் தங்கையும் சொன்னதால் உடனடியாக சங்கீதா வந்து ராயபுரம் போலீஸ் நிலையத்தில் வந்து புகார் அளிச்சிருக்காங்க. போலீஸாரும் வீட்டுக்கு வந்து கொள்ளை நடந்ததுக்கான அடையாளங்கள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி சோதனை செய்யும் போது கொள்ளை நடந்ததுக்கான எந்த விதமான தடயமும் சிக்கலை. அது மட்டும் இல்லை, அந்த பீரோ வந்து உடைக்கப்படாமல் எப்படி நகைகள் வந்து திருட போய் வாய்ப்பு இருக்குது? அப்போ இந்த வீட்டில் யாராவது வேலை செய்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த வீட்டில் யாரும் வேலை செய்யலை, இந்த வீட்டில் அம்மாவும் தங்கையும் மட்டும் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸாருடைய சந்தேக பார்வை சங்கீதாவுடைய தங்கை மீது திரும்பியிருக்கு. அவங்க வந்து கணவனுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக சண்டை போட்டுவிட்டு தாய் வீட்டில் வந்து வச்சுட்டு வந்திருக்காங்க. இதனால் போலீஸாருக்கு அவங்க மேலே சந்தேகம் ஏற்பட்டு ரேவதி கிட்ட கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தும் போது தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது ரேவதிக்கு அதே பகுதியை சேர்ந்த கிஷோர் என்பவருடன் தகாத உறவு ஏற்பட்டிருக்கு. இதனால் கிஷோர் தன்னுடைய குடும்ப பிரச்சனையை போக்குவதற்காக அவ்வப்போது சிறுக சிறுக ரேவதி கிட்ட நகைகளை வாங்கி அடகு வைத்து அந்த பணத்து மூலமாக தன்னுடைய குடும்ப பிரச்சனைகளை வந்து சரி செஞ்சுட்டு வந்திருக்காரு. இந்த விஷயம் போலீசாருக்கு தெரிய வந்து சம்பந்தப்பட்ட நகை அடைக்கு போய் கிட்டத்தட்ட 14 பவுன் நகைகளை வந்து போலீசார் மீட்டிருக்காங்க. திருடிய குற்றத்திற்காக சங்கீதாவுடைய தங்கையான ரேவதியும் அவருடைய கள்ளக்காதலான கிஷோரையும் போலீசார் தற்போது அதிரடியாக கைது செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.